தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். அண்ணன் சீமானை பற்றி அவதூறு ஆடியோக்களை பரப்பக்கூடிய ஆடியோ பரப்பிகளுக்கு அண்ணன் அம்சத் அவர்கள் ஒரு தரமான பதிலடி ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். அது என்னன்னா, இப்போ ஒரு சில நாட்களாகவே அண்ணன் சீமான் அவர்கள் அவருடைய கட்சியினரை அப்படி பேசிவிட்டார், இப்படி தரைக்குறைவாக பேசிவிட்டார் அப்படிங்கிற மாதிரிக்கா பலவிதமான ஆடியோக்களை திருச்சி சூர்யா சிவா அப்படிங்கிற ஒரு முட்டா நாய் ஒன்று வெளியிட்டுட்டு வந்துச்சு. அதை ட்விட்டரில் போட, அதை போட, அங்கே போட, இங்கே போடன்னு அதை வெளியிட்டுட்டு வந்துச்சு. அப்படி வெளியிட்டு வந்ததை பார்த்துட்டு திமுக சிங்கி தட்டக்கூடிய திமுக சிங்கிகளும் திமுக ஊப்பிகளும் திமுகட்ட 200 வாங்கிட்டு வேலை பார்க்கக்கூடிய திமுக சில்லறை பயல்களும் அந்த ஆடியோ பரப்பிட்டு அண்ணன் சீமானையும் நாம் தமிழர் கட்சியும் தரைக்குறைவாகவும் இழிவாகவும் பேசிட்டு இருந்தான். பல யூடியூப் சேனலும் பேசிட்டு இருந்துச்சு. அண்ணன் சீமான் அப்படி பேசிட்டாரு, சீமான் இப்படி பேசிட்டாரு, அக்கா காளியம்மாள் அப்படி பேசிட்டாருன்ட்டு நாம் தமிழர் கட்சிக்காரங்க கூட அவ்வளோ வருத்தப்பட்டிருக்க மாட்டாங்க. திமுக காரங்க பூரா அப்படி கொந்தளிச்சாங்க. அக்கா காளியம்மாள் அப்படி பேசக்கூடாது, அக்கா காளியம்மாள் இப்படி பேசிட்டாரு சீமானு, அக்கா காளியம்மன் அந்த கட்சியில் இருக்கலாமா, நாம் தமிழர் கட்சியில் இருக்கலாம் அப்படின்னு திமுக பூரா கொந்தளிச்சிட்டான். அந்த அக்கா காளியம்மாள் நான் நாம் தமிழர் கட்சி மேடையில் பேசும்போது அவர்களை கல்லை கொண்டு எரியவும் மதுபாட்டில் கொண்டு எரியவும் இருந்த திமுக காரன் பூரா அண்ணன் சீமான் இப்படி பேசின ஒரு ஆடியோ, ஒரு அவதூறு ஆடியோ வெளிவந்ததுக்கு அப்புறமா திமுக காரன் பூரா அக்கா காளியம்மன் அந்த கட்சியிலே இருந்துடக்கூடாது அப்படின்னு கொந்தளிச்சிட்டான். அப்படி கொந்தளிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திமுக ஊப்பிகளுக்கும் அண்ணன் சீமான் இப்படி பேசுறாருன்னு அதை பரப்பக்கூடிய வெட்டி வெட்டி பரப்பக்கூடிய ஆடியோ பரப்பிகளுக்கும் அண்ணன் அம்சத் அவர்கள் ஒரு தரமான ஒரு பதிலடி கருத்து பதிவு பண்ணியிருக்காங்க. அந்த காணொலியை இதில் இணைச்சி விட்டுருந்தேன், நீங்கள் பார்த்துட்டு வந்துருங்க. தமிழ் நெஞ்சங்களே,
நாளுக்கு நாள் நாம் தமிழர் கட்சியை உற்று நோக்கக்கூடியவர்கள் வந்து இங்க அதிகரிச்சிட்டு இருக்காங்க. இந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய ஆடியோக்களை வெளியிட்டு சீமான் மேல வந்து ஒரு அவப்பேர் உண்டாக்கிடலாம், மக்கள் மத்தியில சீமான் ஒரு தவறானவர் அப்படிங்கிற ஒரு முன்னோட்டத்தை கொண்டு வந்துடலாங்கிறாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த ஆடியோக்களை வச்சுக்கிட்டு அரசியல் பண்ணக்கூடிய நீங்கள் ஏன் திரு சீமான் அவர்கள் பேசுறாரு, மலையை காப்பாற்றணும், மண்ணை காப்பாற்றணும், மக்களை காப்பாற்றணும், விவசாயத்தை காப்பாற்றணும், குடிநீர் நமக்கு தேவை இங்க இருக்குது, அரசு பள்ளிக்கூடங்களை தரமற்ற முறையில் இங்க இருக்குது, அதை மாற்றணும், அரசு மருத்துவமனைகளை மாற்றணும், அரசு பேருந்துகளை மாற்றணும், வேலை வாய்ப்புகளை உருவாக்கணும், மண் சார்ந்த இந்த மண் சார்ந்த இதுல தொழிற்சாலைகளை கொண்டு வரணும், மண்ணுக்கு மக்களுக்குமான உரிமைகளை நம்ம இங்க பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு தொடர்ச்சியாக இங்க போராடிட்டு இருக்காரு. என் மொழி இங்க அழிக்கப்படுகிறது, என் இனம் இங்க அழிக்கப்படுகிறது, எல்லாமே இங்க பேசிட்டு இருக்காரு. அதை ஏன் நீங்க பரப்ப மாட்டேங்கிறீங்க? டெய்லியும் பேசுறாரு. ஒவ்வொரு கூட்டத்திலையும் திரு சீமான் அவர்கள் 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் பேசுறாரு. மொழியை பத்தி பேசுறாரு, இனத்தை பத்தி பேசுறாரு, அனைத்தையும் பத்தி பேசுறாரு. இதையே நீங்க வைரலாக்க மாட்டேங்கிறீங்க.
தமிழ் நெஞ்சங்கள் அனைவரும் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. இந்த காணொலியிலிருந்து அண்ணன் சீமான் இப்படி பேசிவிட்டு அப்படி பேசிவிட்டாருன்னா அண்ணன் சீமானை பற்றி அவதூறு ஆடியோக்களை பரப்பக்கூடிய ஆடியோ பரப்பிகள்கிட்ட ஒன்று ஒன்று சொல்லிக்கிட்டோம். ஏன்டா அண்ணன் சீமான் இப்படி பேசிட்டார் அப்படி பேசிட்டார் நீ பரப்பதுக்கு உன்னோட கட்சிக்குழு எடுத்து பரப்புங்கடா, அப்பமா உன் கட்சி அதிகப்படியான வாக்கு வாங்கட்டும். இல்லைன்னா அண்ணன் சீமான் இப்படி தவறாக பேசிட்டாருன்னு பரப்புதீங்களா ஆடியோவை? அப்போ அண்ணன் சீமான் எத்தனை நல்ல விஷயம் பதிவு பண்ணியிருக்காரு. அண்ணன் அம்சத்தை அவர் சொன்ன மாதிரிக்கவே அண்ணன் சீமான் மண் வளத்தை காப்போம், மலை வளத்தை காப்போம், தமிழ்நாட்டு மக்கள் தமிழ் அழிஞ்சு கொண்டு இருக்கு, தமிழை வளர்ப்போம், மதுபாட்டில் மது குடிக்காதீங்க மக்களே, மதுபாட்டில் இவ்வளவு கேடு, மின்சாரம் உயர்ந்துருச்சு, திமுக ஆட்சியில் மின்சாரம் உயர்ந்துருச்சு, விலையை உயர்த்திட்டாங்க, திமுக அரசு வந்ததுக்கப்புறமா கள்ளச்சாராயம் இவ்வளோ ஆன செத்து போயிருக்காங்க, கள்ளச்சாராயம் குடிச்சி, மது அதிகப்படியாக தமிழ்நாடு நடமாறுது, போதைப் பொருள் அதிகப்படியாக தமிழ்நாடு நடமாடுது, திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இத்தனை சாதி வெறி கொலைகள் நடந்திருக்கு, இத்தனை கொலைகள் நடந்திருக்கு அப்படின்னு அதெல்லாம் சொல்ல வேண்டியதானடா? அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. இவங்களுக்கு என்ன தேவைன்னா, சீமான் இப்படி பேசிட்டாரு, சீமான் அப்படி பேசிட்டாரு, சீமான் இன்னைக்கு அங்கே போனாரா, சீமான் இங்கே போனாரா, சீமான் இன்னைக்கு சாப்பிட்டாரா, சீமான் இன்னைக்கு பழுத்தச்சாரா, இதாடா அரசியல். இல்லை இதான் அரசியல் கேட்க. ஒரு தனி மனிதன் என்ன செய்தான்னு பார்க்க தான் அரசியலா? ஒட்டுமொத்த திமுக யூடியூப் சேனலுக்கும் அனைத்துமே சீமானை மாத்திரம் தான் நோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. சீமான் எங்கே போறாரு, சீமான் எங்கே போறாரு, சீமான் அங்கே போறாருன்னு. நாம் தமிழர் கட்சி யூடியூப் சேனல், நாம் தமிழர் கட்சி ஊடகங்கள் கூட ஆனால் சீமான் அந்த அளவு நோட் பண்ணாது. ஆனால் திமுகவுக்கு சிங்கி திட்டக்கூடிய யூடியூப் சேனலும் திராவிட கைக்கூலி யூடியூப் சேனலும் அனைத்துமே அவங்க கட்சியில் ஐயா முதலமைச்சர் என்ன கருத்து பதிவு பண்ணா, என்ன நல்ல திட்டம் கொண்டு வராங்கலாம் அடுத்த கட்டத்தில் விட்டுட்டு, சீமான் இன்னைக்கு எங்கே போனார், சீமான் இன்னைக்கு தோசை சாப்பிட்டாரா, சீமான் இன்னைக்கு இட்லி சாப்பிட்டாரா, சீமான் இன்னைக்கு சட்னி வச்சு சாப்பிட்டாரா, சீமான் இன்னைக்கு பல்லு தேய்ச்சாரா, இதாடா அரசியல் பண்ணி இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கு இந்த திமுக யூடியூப் சேனல் போகிறான். அப்போ இது என்ன கீழ்த்தனமான யூடியூப் சேனல் நீங்கள் நடத்திட்டு வரீங்க? திமுக ஆதரவாக என்ன மயிரை நீங்கள் பேசிட்டீங்க? ஏன்டா உன் கட்சியில் நடக்காத நீ பேசுடா, எங்கள் கட்சியில் இருக்க நாங்கள் பார்த்துக்கிடுவோம். உன் கட்சியில் இருக்க அழுக்கே உன்னால் துடைக்க முடியல, அவ்வளோ பேர் அயோக்கியத்தனம் பண்ணி தெரியுதான் திராவிட கட்சியில். அதை முதல் திருத்துங்க, அதுக்கப்புறமா எங்கள் கட்சிக்கு வாங்க. நாங்கள் ஒன்றும் முதலமைச்சராக இருக்கலை, அதனால் திமுக திராவிட கைக்குழி யூடியூப் சேனலே நாங்கள் ஒன்றும் முதலமைச்சர் கிடையாது. நீங்கள் அண்ணன் சீமானை கண்காணிக்க அளவுக்கு புரியுதா? நாங்கள் என்றைக்கு முதலமைச்சர் ஆகிட்டு நாங்கள் ஏதாவது தப்பு பண்ணோமோ அன்னைக்கு நீங்கள் எங்களை கேட்கலாம், தப்பு இல்லை. அதுவும் இது தனிப்பட்ட ஒரு மனுஷன், தனிப்பட்ட ஒரு மனிதர் பேசக்கூடியது. இப்போ அண்ணன் சீமானு ஒரு கட்சி தலைவரே இல்லைப்பா, ஒரு தனிப்பட்ட ஒரு மனுஷன் எப்படி போய் வாட்ஸ்அப் ஒருத்தர் பேசுறாருன்னா அது எப்படி தவறாகும்? அப்போ அது கட்சிக்குள்ளே அவருடைய சார்ந்து அவர் அண்ணன் தம்பிகளையோ அவர் அக்கா தம்பிகளோ அவர் பேசுறாரு. இதில் திமுக காரனுக்கு எதுக்குடா வலிக்குது? திமுக யூடியூப் சேனலுக்கு எதுக்கு வலிக்குது? எங்கன்னு வலிக்குது உங்களுக்கு? அதனால் நீங்கள் உங்கள் வேலையை பொத்திக்கிட்டு பாருங்கள். எங்கள் கட்சி எங்களை பார்க்க தெரியும், எங்கள் கட்சியில் எப்படி அண்ணன் சீமான் பேசணும் எங்களுக்கு தெரியும். முடிச்சுட்டு தமிழ்.